அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது. சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்கவிடம் CID விசாரணை. லஞ்ச குற்றச்சாட்டில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட 63 பேர் இந்த வருடம் கைது. பிரதமர் ஹரிணி பாராளுமன்றத்தில் அறிவிப்பு. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பு. சபாநாயகர் அலுவலகம் தெரிவிப்பு. இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி எதிர்வரும் 24 மணி தியாலங்களில் அதிகரிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி எச்சரிக்கை. Case file.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சசீந்திர ராஜபக்சவை நுகேகொடையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கைது செய்துள்ளனர். அரகல கால பகுதியில் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு பெற்றுக் கொண்டமை தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிக்குழாம் பிரதானியாக கடமையாற்றிய முன்னாள் அமைச்சர் சாகல ரத்நாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு இன்று காலை சென்றிருந்தார்.
சட்டவிரோத சொத்துக்களை ஈட்டியதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இவரது வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்து விவரங்கள், சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பான தகவல்கள் மற்றும் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
தேசபந்து தென்னக்கோனை பொலிஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிரேரணை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவிக்கின்றது. குறித்த பிரேரணை ஜனாதிபதிக்கு நேற்றிரவு அனுப்பி வைக்கப்பட்டதாக சபாநாயகர் அலுவலகம் தெரிவித்தது.
தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை 177 பெரும்பான்மை வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டது. நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் 177 உறுப்பினர்கள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வாக்களிப்பினை தவிர்த்துக் கொண்டார். எனினும் பாராளுமன்ற உறுப்பினர்களில் 46 பேர் வாக்கெடுப்பின் போது சமூகம் அளிக்கவில்லை. இவர்களில் தேசிய மக்கள் சக்தியின் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அடங்குகின்றனர். வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் 30 பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர். அதே நேரம் ஸ்ரீலங்கா தொழிலாளர் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தானும் வருகை தரவில்லை. புதிய ஜனநாயக கூட்டணியின் 5 பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மூவரும் வாக்கெடுப்பு நேரத்தில் சபையில் பிரசன்னமாகியிருக்கவில்லை. தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்கும் பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் சர்வஜன அதிகாரம் கட்சியின் திலித் ஜயவீரவும் பங்கேற்கவில்லை.
இலங்கை மின்சார திருத்த சட்டம் மூலம் தொடர்பில் இன்றைய சபை அமர்வின் போது விவாதிக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் சார்பில் மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி இன்றைய விவாதத்தை ஆரம்பித்து வைத்தார்.
ජාතික ආරක්ෂාව වෙනුවෙන් විදුලිය ඇතුළු බලශක්ති ක්ෂේත්‍රයේ රජයේ පංගුව ආරක්ෂා
தேசிய பாதுகாப்புக்காக மின்சாரம் உள்ளிட்ட மின்சக்தி துறையில் அரசாங்கத்தின் பங்களிப்பை பாதுகாத்துக் கொள்வதே எமது அரசாங்கத்தின் கொள்கையாகும். நாம் கொண்டு வந்த மறுசீரமைப்புகள் எவை? நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையம், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி போன்று மின் உற்பத்தி நிலையங்களை விற்பனை செய்வதற்காகவே இலங்கை மின்சார சபையை 12 நிறுவனங்களாக பிரிக்க முன்மொழிந்ததை 2024ஆம் ஆண்டு சட்டத்தை தயாரித்தவர்கள் மிகவும் பகிரங்கமாக கூறியிருந்தனர். அதற்கு அவர்கள் முதலீட்டை பெற்றுக்கொள்வது என கூறினார்கள். எமது நாட்டு மக்களின் வளத்தை விற்பனை செய்யாது முதலீடுகளை கொண்டு வரும் விதத்தை சுமார் 10 மாதங்களில் காண்பித்துள்ளோம். இந்த திருத்தம் மக்களின் சொத்துக்களை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ள நிறுவனங்கள் அவ்வாறு அர்ப்பணித்து முதலீடு என்ற பெயரில் விற்பனை செய்வதற்கு இடமளிக்கப் போவதில்லை. பகுதிகளை மறுசீரமைத்ததன் பின்னர் நாம் என்ன செய்ய போகிறோம்? இலங்கை மின்சார சபையில் தற்போது சுமார் 23,000 பேர் பணியாற்றுகின்றனர். இந்த பணியாளர்கள் நீங்கள் இவ்வளவு காலமும் பாதுகாக்க போராடிய அனைத்து முயற்சிகள், பெறுமதிகள், உங்களது உரிமைகள் மற்றும் வரப்பிரசாதங்கள் என்பவற்றை பாதுகாப்பதற்கு பொறுப்போடு இருப்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எமக்கு எதிராக செயற்படுபவர்களிடம் நாம் கேட்டுக்கொள்வது என்னவெனில், இனியாவது சேறு பூசுவதை நிறுத்துங்கள். இலங்கையின் மின்சாரத்துறையின் அடுத்த கட்ட நகர்வுக்கு இன்றிலிருந்தாவது பயனுள்ளதாக இணையுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
මීළඟ පරිච්ඡේදයට අද සිටවත් ධනාත්මකව හවුල් වෙන්න කියා මම ආරාධනා කරනවා.
ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அனைவருக்கும் எதிராக தராதரம் பாராது உறுதியாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள அரசியல்வாதிகள், அவர்களுடைய உறவினர்கள் மற்றும் அதிகாரிகள் தொடர்பிலான தகவல்களை பாராளுமன்றத்தில் இன்று முன்வைத்த போதே அவர் இதனை கூறினார்.
අල්ලස් චෝදනා මත 2024.
2024ஆம் ஆண்டு லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 86 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் 6ஆம் மாதம் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 34 பேரும் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் 29 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அரசு அதிகாரிகள், முன்னாள் அரசு அதிகாரிகளை எடுத்துக்கொண்டால் 2024ஆம் ஆண்டில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் 58 பேரும், 2025 6ஆம் மாதம் 30ஆம் தேதி வரை லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 28 பேரும், ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் 14 பேரும், மொத்தமாக 42 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
2024 பொதுமக்கள் 28 பேர் லஞ்ச குற்றச்சாட்டின் கீழும், 2025 6/30 வரை லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 6, ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் 3, மொத்தமாக 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025 6/30 வரை அரசியல்வாதிகளின் உறவினர்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளின் கீழ் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மொத்தமாக லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 86 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் 2025 இதுவரை லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் 34 பேரும் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் 29 பேரும் ஆக மொத்தமாக 63 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க ஊழல் எதிர்ப்பு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் அதன் கீழ் செயற்படும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு இதற்கு முன்னர் இருந்த சட்டங்களை விடவும் பாரிய அதிகாரங்கள் பலவும் கிடைக்கப்பெற்றுள்ளன. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் தவறான விசாரணைகளுக்கான வழக்கு தொடர்வதை தவிர்த்து நிவாரணத்தை நோக்கி ஆணைக்குழு அவதானம் செலுத்தியுள்ளது. 2025 முதல் 2029ஆம் ஆண்டுக்கான ஊழலுக்கு எதிரான தேசிய செயற்பாட்டு திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்காக 2025 3ஆம் மாதம் 24ஆம் தேதி அமைச்சரவை அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளது. அது தொடர்பில் பல துறைகளையும் நோக்காக கொண்டு எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் முன்னெடுக்க வேண்டிய பல நடவடிக்கைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன.
විවිධ ක්ෂේත්‍රයන් අරමුණු කරගෙන සඳහන් කර ඇත.
கோப்பா எனப்படும் அரசாங்க கணக்குகள் தொடர்பான குழுவின் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அரவிந்த செனரத் பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார். எதிர்க்கட்சியினை சேர்ந்த ஒருவருக்கு இந்த பதவியை வழங்குவதற்கு அரசாங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளமைக்கு அமைய குறித்த பதவியிலிருந்து தான் ராஜினாமா செய்வதாக அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகம் சமந்தா ஜோய் மொஸ்டின் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டுக்கு இன்று வருகை தரவுள்ளார். எதிர்வரும் 10ஆம் தேதி வரை அவர் நாட்டில் தங்கியிருப்பார் என வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
இந்த விஜயத்தின் போது ஆஸ்திரேலியாவின் ஆளுநர் நாயகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். பண்டாரகம, மிரிச மற்றும் வலிகம ஆகிய பகுதிகளில் ஆஸ்திரேலிய உதவியினால் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்கள் சிலவற்றையும் அவர் குறித்த விஜயத்தின் போது கண்காணிக்கவுள்ளார். இருதரப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துதல் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான பரஸ்பர நன்மைகள் காணப்படும் ஒத்துழைப்பு சார்ந்த துறைகளை விஸ்தரிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களை கண்டறிதல் என்பன ஆஸ்திரேலிய ஆளுநர் நாயகத்தின் விஜயத்தின் நோக்கம் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை பாடகர் சங்கத்துக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்றது.
ஒரு பாடலின் முழுமையான சட்டப்பூர்வ உரிமைகளை பாடலாசிரியருக்கு, இசையமைப்பாளர்களுக்கு, அதேபோன்று பாடகர்களுக்கும் வழங்க சட்டங்களை திருத்துமாறு பாடகர்கள் சங்கம் இதன்போது ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தது. புலமை சொத்து சட்டத்தின் கீழ் ஒரு பாடலுக்கு முழுமையான உரிமையை பாடலாசிரியர், இசையமைப்பாளர் கொண்டிருப்பதால் பல பிரபல பாடகர்கள் நெருக்கடியில் உள்ளனர் எனவும் தங்களின் சமூக ஊடகங்களில் பாடல்களை பதிவேற்ற முடியாமல் இருப்பதாகவும் இங்கு வலியுறுத்தப்பட்டது.
இதன் காரணமாக தொழில் ரீதியாக இசைத்துறையில் ஈடுபட்டுள்ள பல ஆண் பெண் பாடகர்கள் அநீதிக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிரச்சினைகள் அனைத்தும் பரிசீலித்து தேவையான சட்ட திருத்தங்களை செய்வதற்கு சுயாதீன குழு ஒன்றை நியமிக்குமாறு பாடகர்கள் சங்கம் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்தது. அனைத்து தரப்பினரும் முன்வைத்த கருத்துக்களை கவனத்திற்கொண்டும் அனைத்து தரப்பினருக்கும் நியாயம் கிடைக்கும் வகையில் தீர்வுக்கான அணுகுமுறை எடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 1,33,678 வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவிக்கின்றது.
இவற்றில் மோட்டார் சைக்கிள்களே அதிகளவில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 1,00,451 மோட்டார் சைக்கிள்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. குறித்த காலப்பகுதிக்குள் 20,535 கார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக 3,293 முச்சக்கர வண்டிகளும் 1,995 இரு பயன்பாட்டுக்குரிய வாகனங்களும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியதிலிருந்து வாகன பதிவுகள் அதிகரித்துள்ளதாக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சி ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் புத்தளத்தில் 10 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்திய மீனவர்கள் 10 பேரும் நேற்று இரவு கைது செய்யப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் கமாண்டர் புத்திக சம்பத் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். மீனவர்கள் பயணித்த படகொன்றும் கைப்பற்றப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
வத்தளை ஏக்கித்த அல்விஸ்வத்த பகுதியில் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். முகத்துவாரம் மற்றும் வத்தளை பகுதிகளைச் சேர்ந்த சந்தேக நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
சம்பவம் தொடர்பில் கொழும்பு 15 வத்தளை பகுதியைச் சேர்ந்த 17, 25, 27 வயதான சந்தேக நபர்களை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து குற்ற செயலுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் 2 கையடக்க தொலைபேசிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. வத்தளை ஹேக்கித்த அல்விஸ்வத்த பகுதியில் கடந்த ஜூலை 19ஆம் தேதி கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் வசித்த 2 மாடி வீட்டிலேயே குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றிருந்தது. முச்சக்கர வண்டியில் வருகை தந்த முகமூடி அணிந்த நால்வர் குறித்த வீட்டிலிருந்தவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்திருந்தனர். உயிரிழந்தவர் கடந்த 2023ஆம் ஆண்டு மகபாகி பகுதியில் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவி புரிந்த நபர் என போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
கிளிநொச்சி A9 வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த கப்ரக வாகனம் ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட ஒருவர் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பலத்த காயமடைந்த நபர் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். திருகோணமலை மூதூரைச் சேர்ந்த 55 வயதான ஒருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் கேப் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் கொழும்பில் நேற்று ஊடக சந்திப்பொன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர்.
ஒருபுறம் மருந்து பொருட்களின் தட்டுப்பாடு காணப்படுகின்றது, மறுபுறம் தட்டுப்பாடான மருந்து பொருட்களை கூட வெளியில் கொள்வனவு செய்ய முடியாத ஒரு நிலை உருவாகி காணப்படுகின்றது. இந்த வைத்தியர்களின் இடமாற்றும் பொறிமுறைகள் மிகவும் சிக்கலான நிலையில் காணப்படுகின்றது. இதற்கு பிரதான காரணமாக இந்த சுகாதார அமைச்சில் காணப்படுகின்ற உயர் அதிகாரிகளின் அசமந்த போக்கே காரணமாக அமைகின்றது. 50% மேற்பட்ட வைத்தியர்கள் தங்களுக்குரிய வைத்தியசாலைகளில் கடமை புரிவதில்லை. சுமார் 78 இடமாற்றும் வெற்றிடங்கள் தன்னிச்சையாக நீக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று இடர் வைத்தியசாலைகளாக இடங்காட்டப்பட்ட வைத்தியசாலைகள் சுமார் 134 வைத்தியசாலைகள் அந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சிக்கலான நிலைமையும் உருவாகி இருக்கின்றது. இதன் காரணமாக இந்த வெளி மாவட்டங்களில் காணப்படுகின்ற பல்வேறு வைத்தியசாலைகள் மூடப்பட வேண்டிய ஒரு சிக்கல் நிலை இந்த இடமாற்றும் பட்டியல் காரணமாக ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சரும் சரி, இது தொடர்பாக அரசாங்கமும் கூடிய அளவு கவனம் எடுத்து இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுகின்றோம்.
மகாவலி வலயங்களில் உள்ள விவசாய அமைப்புகளுக்கு தலா 1 மில்லியன் ரூபாவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
விவசாய அமைப்புகளின் எல்லைக்குட்பட்ட கால்வாய் அணைகள், கரைகள் மற்றும் வீதிகளை அமைப்பதற்காக குறித்த நிதி வழங்கப்படுவதாக இலங்கை மகாவலி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் HMJK Herath தெரிவித்தார். விவசாய நிலங்களின் மறுமலர்ச்சி என பெயரிடப்பட்டுள்ள குறித்த வேலை திட்டத்தினூடாக 1000 வேலை திட்டங்களை செயற்படுத்த உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார்.
நல்லூரில் கதிர்காமம் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். 076 552 5000.
நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
மேல் சப்ரகமுவ, மத்திய, கிழக்கு மாகாணங்களிலும் காலை மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே காலியிலிருந்து மாத்தறை, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி எதிர்வரும் 24 மணித்தியாலங்களில் அதிகரிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இந்தியா ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்தும் எண்ணெய் கொள்வனவு செய்கின்றமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்தால் இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட தீர்வு வரி மேலும் அதிகரிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி தொடர்ந்தும் எச்சரித்து வருகின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவிலிருந்து தொடர்ந்தும் மசகு எண்ணெய் கொள்வனவு செய்ய உள்ளதாக இந்தியா அண்மையில் அறிவித்திருந்தது. கடந்த ஜூலை மாதம் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு 25% தீர்வு வரி விதிக்கப்பட்டது. மேலும் யுக்ரைனுடனான போர் நிறுத்தத்துக்கு இணக்கம் தெரிவிக்காவிட்டால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்வனவை தொடரும் நாடுகளுக்கு 100% வரை அதிக வரிகளை விதிப்பது குறித்து பரிசீலிக்கப்படுவதாகவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து பல நாடுகள் ரஷ்ய எண்ணெய் கொள்வனவை நிறுத்தியிருந்தன. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்தும் எண்ணெய் கொள்வனவு செய்து திறந்த சந்தையில் அதிக லாபத்துக்கு விற்பதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி குற்றம் சுமத்தியுள்ளார். எனினும் ரஷ்யாவிடமிருந்து தொடர்ந்தும் எண்ணெய் கொள்வனவு செய்யப்படும் என இந்தியா அறிவித்தது. தங்களது தேசிய நலன்களையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் இந்தியா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் அடுத்த வாரம் ரஷ்யாவுக்கு செல்லவுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஹிரோஷிமா குண்டு தாக்குதலின் 80வது நிறைவை முன்னிட்டு ஜப்பானில் பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
ஹிரோஷிமா நகரில் உள்ள அமைதி பூங்காவில் அந்நாட்டு நேரப்படி இன்று காலை 8:15க்கு உயிரிழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படவுள்ளது. 1945 ஜப்பான் நாட்டின் ஹிரோஷிமா நகரின் மீது அமெரிக்கா அணுகுண்டு வீசியது. அமெரிக்காவின் B-29 குண்டுவீச்சு விமானம் மூலம் அன்றைய தினம் காலை 8:15 அளவில் அமெரிக்கா அணுகுண்டு வீசியது. இந்த குண்டுவெடிப்பினால் சுமார் 78,000 பேர் வரை உயிரிழந்தனர். இன்றைய நினைவு தின நிகழ்வில் ஜப்பான் பிரதமர் ஷிகேரு இஷிபா மற்றும் 120 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் கலந்து கொள்ள உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் மணித்தியால செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.